ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹஜ்ஜி பெருநாளுடைய vlog தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நானும் தொடர்ந்து போடணும்னு தான் நினைக்கிறேன். என்னமோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறனால நம்மளுக்கு வேலையே வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பரான vlog பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ஹஜ்ஜி பெருநாளுக்கு முதல் நாள் எடுத்த vlog தான். அன்றைக்கி வந்து ஃப்ரைடே. அன்றைக்கி அரஃபா நோன்பு பார்த்திங்கன்னா என் பையன் வச்சுருந்தான். அன்றைக்கி நோம்புனால வைக்க முடியல. காலையிலே பார்த்திங்கன்னா இட்லி மாவுக்கு வந்து போட்டு விட்டாச்சு. போடுறப்பே முதல்ல வடைக்கே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உளுந்து அரைச்சிட்டு கடைசியாக தான் வந்து நான் அரிசி அரைப்பேன். அப்போ தான் வந்து நம்ம கிரைண்டர் கழுவுறப்ப வந்து ஈஸியாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலலாம் இல்லை, அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வந்து பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சுட்டேன். தக்காளியும் பார்த்திங்கன்னா அதுவும் தனியாக வந்து வச்சுக்குவேன். காய்கறியோடு வச்சா சீக்கிரமாக வந்து தக்காளி பழம் நசுங்கி போய் அழுகி போயிடும். அதனால் தக்காளி பழம் மட்டும் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாக்ஸில் போடுவேன். தக்காளி பழத்தை நம்ம கவிழ்த்து போட்டு வச்சோன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து அழுகி போகாது. அந்த மூக்கு பகுதி வந்து, அதாவது காம்பு பகுதி வந்து மேலே இருக்காமல் கவுத்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நாளைக்கு வந்து தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுமாரி குடமிளகாயும் நம்ம தனியாக வைக்கணும். நம்ம காய்கறி பாக்ஸோட எல்லா வெஜிடபிள்ஸையும் ஒன்றா போடுறப்ப சீக்கிரமாக வந்து குடமிளகா வீணாக போயிடுது. இது ரெண்டையுமே எப்போதும் நான் தனியாக வைப்பேன். அப்போ வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் வந்து எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வெங்காயம் கிட்ட வந்து உரித்து வச்சுக்குவேன். வெங்காயம் வந்து உரிச்சும் வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. இதை வந்து நான் அதிகபட்சம் ஒரு ரெண்டு இல்லை மூணு நாள்லேயே வந்து காலி ஆயிரும். ஸோ அதனால் ஒரு பத்து வெங்காயம் எப்போதும் ஒரு சின்ன பாக்ஸில் உரித்து போட்டு வச்சேன்னா நம்மளுக்கு வந்து சமையல் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். மட்டன் சிக்கன்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அன்னன்னைக்கு தான் வாங்குறது. பெருநாளைக்கு மட்டும் பார்த்திங்கன்னா முதல் நாளே வாங்கி வச்சுக்குவோம். ஏன்னா வந்து பெருநாளைக்கு பார்த்திங்கன்னா கடையில் சரியான கூட்டமாக இருக்கும். நம்ம கறி வாங்குறதுலேயே அன்றைக்கி பொழுது போயிடும். ஸோ அதனால் வாங்கி வச்சிடுவோம். சிக்கன் பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே இருக்கனால வந்து நம்மளுக்கு டக்குன்னு வந்து வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ அதனால் மட்டன் மட்டும் வாங்கி வச்சாச்சு. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தயிரும் உர ஊற்றி வச்சுட்டேன். சூப்பராக வந்து செட் ஆகிருந்துச்சு தயிர். அந்த தயிர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிரியாணிக்கு, தயிர் பச்சடிக்கெலாம் வந்து ஈஸியாக இருக்கும். வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா போயிட்டுருக்கும். ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து ரிப்பேர் ஆச்சுன்னா பார்த்திங்கன்னா அது என்னமோ தெரியல, அது தொடர்ந்து ஒவ்வொரு பொருளாக ரிப்பேர் ஆகிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ தான் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து லைட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணோம். ஸோ ஒவ்வொரு இடமா வந்து லைட் மா வந்து ஃபியூஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அதேமாரி நாங்கள் எல்லாத்தையும் வந்து மாற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் இன்வெர்ட்ரு வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு. லைட்டு எரியாமல் இருந்துச்சு. இப்போ எல்லா லைட்டும் எரிய காட்டியும் இன்வெர்ட்ருக்கு வந்து பொறுக்கலை. ஸோ அது வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு. அதனால் அதை வந்து நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. அதை கொடுத்துட்டு புதுசாக வந்து வாங்கியிருக்கோம்.
பழைய பேட்டரியை வந்து அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அது கழிச்சது போக கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் வந்து நம்மளுக்கு வந்து செலவாச்சு. ஃபில்டர் பார்த்திங்கன்னா சுத்தமாக அந்த டேஸ்ட் இல்லை, தண்ணி சும்மா சாதா தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃபில்டரை செக் பண்ணி பார்க்குறப்ப அந்த மூணு ஃபில்டரையும் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. த்ரீ தௌசண்ட் கிட்ட ஆகும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஃபில்டரை வந்து சேஞ்ச் பண்ணாமல் இப்போ செம்ம புதுசாகவே வாங்கிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வாஷிங் மிஷினும் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து போர்டு வந்து வீணாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கப்ப பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து ஸ்டெக் ஆகிடுது. ஸோ எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து சேஞ்ச் பண்ணுறதா இல்லை வந்து ரிப்பேர் பார்க்குறதான்னு தெரியல. நான் ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து நான் வந்து என்ன செஞ்சேன் அப்படின்ட்டு சொல்கிறேன். ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டில் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் எல்இடி லைட் வந்து ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஆஃபரில் வெறும் எயிட்டி ருபீஸில் இருந்தது. ஜஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணோம். இங்கே வந்து நம்ம ஆர்டர் பண்ணி காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு டென் டு ஃபிஃப்டி மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலி இது வந்து கிச்சனில் வந்து வைக்கலாம், கொஞ்சம் கிச்சனை டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த லைட் பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தியாக இருந்ததுனால சரி நம்ம ஹால்லேயே வைக்கலாம் அப்படின்ட்டு ஹால்லேயே வந்து இப்போ செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மீஷோலேன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹு யா முகமதுன்னு இந்த ஸ்டிக்கர் வாங்கியிருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் அந்த ப்ரைஸில் தான் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம ஒட்டிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். பையன் வந்து ஆயில் ஃபுட்டுலாம் வேணாம், கொஞ்சம் லைட்டாக இருக்கட்டும் அப்படின்னு கேட்டிருந்தான். அதனால் வடை சுடாமல் அவனுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் சாண்ட்விச் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜூஸாக ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் கிருணி பழத்துலேயும் வந்து ஜூஸ் ரெடி பண்ணியிருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம், சிக்கன் குருமா, வட்டலப்பம் ரொம்ப சிம்பிளாக இந்த வாட்டி முடிச்சாச்சு. மதியானம் கொஞ்சம் ஹெவியாக வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் காலையில் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்லாம். ரெண்டாவது நம்மளுக்கு வேலை செய்யும் என்னன்னு தெரில, சுத்தமாக என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த டைம் வந்து பரோட்டா இல்லாமல் இடியாப்பமே வந்து செஞ்சுட்டேன். எல்லோரும் தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் இன்ஸ்டா மார்ட்டில் வந்து கொஞ்சம் பொருள்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பையன் வந்து ஐஸ்கிரீம் கேட்டுக்கிட்டு இருந்தான். நம்ம பிரியாணி சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. நம்ம வந்து இரநூறுவாய்க்கு மேலே தான் ஆர்ட்ரு பண்ணணும், அப்போ தான் நம்மளுக்கு ஃப்ரீ டெலிவரி. ஸோ அதனால் கொஞ்சம் தேவையான பொருளையும் வந்து கொஞ்சம் ஆர்ட்ரு பண்ணிட்டேன். தயிர் பச்சடி கூட வந்து குக்கும்பர் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து குக்கும்பரும் ஆர்ட்ரு பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மூணு விதமான பேரிச்சம்பழம் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் காஞ்ச திராட்சை ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி வெறும் ஒம்பது ரூபா தான். ஸோ அதனால் அது வாங்கியிருந்தேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து அதுவும் பார்த்திங்கன்னா வெறும் ஒம்பது ரூபா தான். நேற்று தான் வாங்கினனால இன்றைக்கி வந்து வாங்கலை. அங்கே இந்த மாதிரி எப்போதும் வந்து ஆஃபர் இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நைன் ருபி மேக்ஸிமம் நான் வந்து பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் பெரிய வெங்காயம் ஒம்பது ரூபாய்க்கு தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து அங்கேயே நான் ஆர்டர் பண்ணிக்கிறது.
இங்கே வெஜிடபிள்ஸ்லாம்
வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா எலசாகவும் இருக்குது. புதினா பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்குறத விட இங்கே ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அமுலில்
பார்த்திங்கன்னா சாக்கோ ப்ரௌனி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ப்ரௌனி பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
Brownie ice cream
first time வந்து ட்ரை பண்ணுறேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்றப்ப ஐஸ்கிரீம் சாப்பிட்றோமா ப்ரௌனி சாப்பிட்றோமானே நம்மளுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒவ்வொரு வாய்க்கும் பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌனி வந்து நல்லா வந்து தென்பட்டுச்சு. என்ன இந்த ஒரு ஐஸ்கிரீமில் ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஐஸ்கிரீம் இனிப்பு பார்த்திங்கன்னா சட்டிலாக இருக்கும். இந்த ஐஸ்கிரீமில் பார்த்திங்கன்னா இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்றப்ப ரொம்ப திகட்டுற மாதிரி இருந்தது. மற்றபடி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அளவாக சாப்பிட்டோன்னா சாப்பிட்டோன்னா எதுவுமே வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அளவாக
அன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மட்டன் தம் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். மட்டன் நிறையா போட்டு செஞ்சோன்னா பிரியாணியோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி மட்டனும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக குக் ஆகிருந்துச்சு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா என்னோடய சமையல் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த பிரியாணி செய்கிறப்ப மட்டும் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு குறை என் பிள்ளைங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த டைம் பிரியாணியை பார்த்திங்கன்னா எல்லோரும் ஆஹா ஓஹோன்னு சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிரியாணியில் வந்து மட்டன் நம்ம நிறையா சேர்த்துருந்தோம். நல்லா சாஃப்டாக குக் பண்ணி நிறையா மசாலா போட்டு, மசாலானா மிளகு ஜீரகம் அதெல்லாம் வந்து கம்மியாக தான் கொடுக்கணும், சட்டிலாக இருக்கணும். வெங்காயம் தக்காளி அதெல்லாம் வந்து நல்லா வதக்கி கிரேவி மாதிரி செஞ்சு ரைஸை வந்து வேக வச்சு கொட்டி தம் போட்டு செய்கிறப்ப அது டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னால் அன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கவே முடியல. ஸோ ரொம்ப பிஸியாக போனதுனால வந்து நான் ஃபுட்டு சமைச்சதுக்கப்புறம் அதை மட்டும்தான் எடுத்திருந்தேன். அன்றைக்கி பிரியாணி கூட பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் ஈரல் வறுவல், ப்ரெட் ஹல்வா செஞ்சிருந்தோம். அப்புறம் ஆனியன் ரைத்தா கூட நம்ம குக்கும்பரும் ஆட் பண்ணி செஞ்சிருந்தோம். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அன்னைக்கு
லஞ்ச் எல்லோரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டாச்சு.
ஈவினிங் நாங்கள் அன்றைக்கி எங்கேயும் போகல. இது வந்து ஏற்கனவே எடுத்த ஒரு vlog தான். நம்ம தஞ்சாவூரில் பார்த்திங்கன்னா சிவகங்கை பூங்கா ஒரு நாலஞ்சு வருஷம் பூட்டி தான் இருந்துச்சு. ஓப்பன் பண்ணியிருந்தாங்களா, ஸோ அப்போ எடுத்த vlog தான். ஸோ வாங்க அதை வந்து கண்டினியூ பண்ணலாம். தஞ்சாவூர் பார்த்திங்கன்னா இப்போ பயங்கரமாக நல்லா டெவலப் ஆகிடுச்சு. தஞ்சாவூரில் அப்போ வந்து ஒரு பொழுதுபோக்குன்னா இந்த சிவகங்கை பூங்கா தான். இதில் எல்லாருக்கும் சைல்ட்ஹுட் மெமரிஸ் வந்து நிறையவே இருக்கும். அது எனக்கெலாம் வந்து சொல்லவே வேணாம். ஸோ இங்கே அவ்வளோ ஞாபகங்கள் எனக்கு இருக்குது. அங்கே போனோடனே அந்த டைனோசர் தான், அங்கே நின்று தான் ஃபோட்டோ ஷூட்டே எடுப்போம். அங்கே நம்ம ஃபேமிலியோடு போகிறப்ப அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்க. நம்ம வந்து கார்டன்லாம் சுற்றி பார்த்துட்டு போகிறப்ப வந்து அந்த ஃபோட்டோவை நம்ம வாங்கிட்டு போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வந்து என்கிட்ட இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த காந்தி தாத்தா, இதுவும் ரொம்ப பழைய சிலை தான். இங்கே நின்று நம்ம சின்ன பிள்ளையில நின்று வந்து இந்த காந்தி கூட நின்று ஃபோட்டோலாம் எடுப்போம். இப்போ நம்ம பிள்ளை வந்து அங்கே நிற்கிறப்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு மெமரிஸாக இருந்தது. நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் போனோம். நான் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பெருசாக அங்கே எந்த ஒரு ஒர்க்குமே பார்க்கல. எதுக்கு இத்தனை வருஷம் அப்புறம் பூட்டியிருந்தாங்கன்னு எனக்கும் வந்து அதே.
கார்டனுக்கு வந்தவங்கள பாதி பேர் பார்த்திங்கன்னா அந்த ஃபுட் கோர்ட்டில் தான் இருந்தாங்க. சரியான கூட்டம். அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா சும்மா பாப்சிக்கல் தான் வாங்கியிருந்தோம். அது சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து இந்த நீரூற்று, செயற்கை நீரூற்று பார்த்திங்கன்னா கார்டன் வந்தோன்னே அங்கே தான் போவோம். செம்ம ஜாலியாக இருக்கும். வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் ஹவருக்கு செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் பராமரிப்பு பண்ணியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இதை வந்து ஏன் வந்து மூடி வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஃபுல்லாக வந்து உடஞ்சிருக்கு. இதை சரி பண்ணால் கண்டிப்பாக வந்து எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கார்டனுக்கு வந்தாலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அனிமல்ஸ் தான் நிறையா இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து மான், ஒட்டகம் அதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ அங்கே இல்லை. அங்கே வந்து வேறு இடமா வந்து செட் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு என்ன இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த இடம் பள்ளமாக இருக்கும். இங்கே நாங்கள் பார்த்த காலத்துலேன்னு வந்து மான் தான் இருக்கும். நிறைய மான்கள் இருக்கும். இப்போ கார்டன்னாலே பார்த்திங்கன்னா நிறைய அனிமல்ஸு, அப்புறம் மயில்லாம் இருக்கும். இப்போ சுத்தமாக ஒரு அனிமல்ஸ் கூட இல்லை. இதை வந்து நம்மளுக்கு ஓப்பன் பிளேஸாக விட்டாங்க. ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. நல்லா ஓடி விளையாடுறதுக்கு சின்ன பசங்கள்லாம் நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா வாக்கிங் போகிறதுக்கும் சூப்பராக வந்து இருக்குது. நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். இங்கே நின்று பார்க்குறப்ப சூப்பராக வந்து பெரிய கோயில் வந்து தெரியுது. இது வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிளேஸு. அப்புறம் அங்கே சுவத்துலலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ட்ராயிங் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து மன்னர்கள் காலத்தில் நடந்த முக்கியமான சம்பவத்தை அப்படியே வந்து காட்சிப்படுத்திருந்தாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் முன்னாடி இந்த மாதிரி ஊஞ்சல் சர்க்கிள்லாம் பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக தனியாக ஒரு